நீங்க சொல்லுங்கம்மா. சாய்ராம் சொல்லுங்க.
இல்ல யாரு அதே அவர் ஜனார்த்தனன், அகத்தியர் ஜனார்த்தனன்றவரு ஒரு நாள் குருஜி.
ம்.
அந்த ஒரு நாள் மாத்திரம் சொன்னாரு, உங்ககிட்ட அதீத சக்தி நடமாடுது, சீக்கிரம் விளக்கு பார்த்து என்ன குருவா ஏத்துக்கோன்னாரு. என்னுடைய போட்டோ பாருன்னாரு. அப்புறம் என்னுடைய போட்டோ கேட்டாரு, நான் அனுப்பிச்சு விட்டேன். அவ்வளவுதான். அன்னியோட என் சக்திகள் பேசுறதை நிறுத்திட்டாங்க. அதுக்கு பதில் வேற ஒரு சக்திகள்லாம் வந்தாங்க.
ஓ!
அப்படின்னா என்னுடைய குலதெய்வங்கள் வந்தாங்க.
இல்ல எல்லா சக்தியும் உங்கள தேடி எல்லா சக்தியும் உங்கள தேடி தேடி வருது.
அஹ் வேண்டாம் தாயி, அது தெரியாது எனக்கு. ஆனா எவரிடம் எந்த குருமார்களும் நல்லவர்கள் இல்லை தாயி, யாரையும் நீ நம்ப வேண்டாம் அப்படின்னாங்க.
ஆ. அப்புறம் ஏன் என்கிட்ட பேசுறீங்க?
ஆனா நான் பேச அது ஆஹா அவங்க சொன்னது அப்படி. எல்லாரும் இப்போ ஒரு நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க, மனிதர்களையும் இருக்காங்க இல்லையா? அப்படின்னா சூழ்நிலைக்கேற்ப மனிதன் மாறக்கூடியவன்.
சரி.
அதுல நல்லவர்களும் இருப்பார்கள், அதை வைத்து சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓகே.
அதனால சில தெய்வங்கள் ஆஹ் அப்படி பொதுவா சொன்னாங்க.
ம்.
மகளே அப்ப உன்னுடைய பாயிண்டே அதுதான் அப்படின்ட்டு வேணும்னே பேச ஆரம்பிச்சேன்.
ஆ.
திட்டிட்டுல போதுங்க, பொல்லாதுங்க, திட்டும் என்ன, நான் கண்டுக்கவே மாட்டேன் போடி அப்படின்ட்டு போயினே இருப்பேன்.
திட்டிட்டு போதா? ஆ. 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 ஓ!
சிரிக்கும் ஒண்ணுன்னு.
ஓ!
ஆஹ் எனக்கு இந்த விசித்திரமான அனுபவங்கள் பா அதெல்லாம். அது காளி கூட வரும், ஓடி வந்து கட்டி பிடிச்சி என்ன சோஃபால தள்ளிடுச்சு.
ஓ! ம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்ட்டு அடி போடி விட்டுருன்ட்டு கடகடன்னு ஓடி வந்து என் புருஷனுக்கும் என் பசங்களுக்கும் நடுவுல போய் படுத்துட்டேன். எப்பா ஆளை விட்டுறாப்பா சாமின்ட்டு.
அவங்களுக்கெல்லாம் கண்ணுல தெரியா கண்ணுக்கு படாதா?
நான் பாத்திருக்கேன் காளிய. அத அது பார்த்துட்டு அதுக்கு
இல்லம்மா, அவங்களுக்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாதுல்ல. புருஷன்.
அவங்களுதான் தெரியாது, நம்மள பைத்தியம்னு சொல்லிடுவாங்க இதெல்லாம் சொன்னா கூட. நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா நான் எனக்கு அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எனக்கு கேள்விகள் மேல கேள்வி கேட்பாங்க தெய்வங்கள்.
ம்.
சரி, அவள் உனக்கு தோழி என்கிறாய் நீ, அவள் உன்னிடம் சொன்னாளா அப்படின்னு. உனக்கு ஏன் அந்த பொறாமைன்னுவேன்.
ஆ.
அவ சொல்றாலும் இல்லையோ, நான் அவளை நினைக்கிறேன் அவ்வளவுதான்.
ஆ.
எவ்வளவு தெரியுமா விளையாடுவாங்க என்கிட்ட. அதான் பொறாமை உங்களுக்கு. ஏ அதுல இப்போ ஒருத்தர் தெய்வம் ஆயிட்டாராம்.
ம்.
தெய்வம் எனக்கு சொன்னாங்க, அவர் தெய்வமாகி விட்டார், இறைவனடி சேர்ந்து விட்டாருன்னுச்சு. யார் பேசுறவ யாருன்னே தெரியல, எதை பத்தி பேசுறனோ ஒன்னும் புரியல அப்படின்ட்டு சமைச்சிட்டு நம்ம கேட்காத மாதிரி இருக்கணும்னு சைலண்டா வந்துட்டு ரூம்ல வந்து ஒரே தேம்பி தேம்பி அழ, ஏதோ ஒண்ணு போயிடுச்சாமே அப்படின்னுட்டு ஒரே அழ எனக்கு.
ஆ.
அப்புறம் கண்ணை தொடச்சிக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு திருப்பி மேக்கப் கொஞ்சம் போட்டுட்டு அழிஞ்சிருச்சுன்ட்டு
ஆ.
மனசு கொஞ்சம் ஆறுதல் படுத்திப்பேன் நானு. அது மாதிரி இது பண்ணிக்கிட்டு எனக்கு என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் போச்சுங்க.
ஓ!
ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இப்போ ஜனவரி மந்த் வரைக்கும் இப்படிதான் இருந்துச்சு என்னுடைய வாழ்க்கை.
ஆ.
என் ஹஸ்பண்ட் திட்டினா கூட எல்லாம் கிளீன் ஆயிடுச்சு.
இப்ப எல்லாம் கிளீன் ஆயிடுச்சு. இப்பல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆனா என் ஃப்ரெண்டை மிஸ் பண்ணிட்டேனே, அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யாரு உங்க ஃப்ரெண்டு?
ஓம் சக்தியும் சரி, காளியும் சரி, ஆஹ் முனீஸ்வரரும் சரி, அப்புறமா காலபைரவரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா காலபைரவர் எப்பதாலும் எப்பதாலும் அஹ் அதட்டிட்டே இருப்பாரு.
ஓ!
அதனால அவருக்கு அந்த இது கணில் தோட்டக்காரன் அப்படின்னு நினைச்சிட்டு கம்முன்னு இருப்பேன் நான். கண்டுக்க மாட்டேன். கத்து ஆஹ் இன்ட்ரோடக்ஷன்ஸ் எல்லாம் நடக்கும் தெரியுமா?
ம், ம்.
இன்ட்ரோடக்ஷன், நான் தான் முனீஸ்வரன் நினைச்சு ஐயப்பா சாமி வந்துட்டு என்னை இட்டு கட கட படியில இருந்து ஏந்து வந்து உள்ள வந்துருவேன் வீட்டுக்குள்ள.
அது வராதா உள்ள?
நிறைய விளையாடுவாங்க. ஆஹ்
அவரு வரமாட்டாரா உள்ள?
அவரு வந்துருவாரு, பெரிய பெரிய சலங்கையோட வருவாரு, ஜல் ஜல்னு. ஐயோ அப்பா, உன் காது கேட்க முடியாது, அவ்வளவு சவுண்ட் வரும்பா.
ஓஹோ!
எனக்கு பயமே வந்துரும். ஏ இப்ப கண்ணை திறந்து பயமா இருக்கு. நான் சொன்னேன், நான் இப்படியே உன்னை கும்பிட்டுக்கிறேன், கண்ணு முன்னாடி எல்லாம் வந்துடாது, பயமா இருக்குன்னு.
ம்.
ஆனா என்னுடைய கேரக்டர்ல வந்து நான் எப்படி ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், ரொம்ப நாட்டி கேரக்டர். உண்மையை நிக்கவே நிக்காது வாயில.
ம்.
இவங்க எதை சொல்ல வேணான்றாலும் முதல்ல சொல்லிட்டு தான் வேலை பார்ப்பேன்.
ஓ!
இவள் பொய்யே பேச மாட்டாளாம் ஹம், அப்படின்ட்டு போவோம்.
ம்.
இதுக்கு பொறாம புடிச்சதுன்ட்டு போய் இருப்பேன், நான் கண்டுக்க மாட்டேன்.
ம். ஓகே.
இவள் பொய்யே பேச மாட்டாளாம் அப்படின்னு.
ஓ! பரவால்ல. நெறைய பேருக்கு நெறைய பேர்கிட்ட நெறைய பேர்கிட்ட நெறைய தெய்வங்கள் பேசுது.
இதெல்லாம் எதுக்கு அப்படி சொல்லுதுங்க? ஆஹ்
அதுல உங்கள்ட்ட பேசுறது உங்க குலதெய்வம் பேசல.
புடிச்சதுப்பா.
ம். சொல்லுங்க.
எங்க குலதெய்வம் வந்து அம்மா வீட்டு குலதெய்வம் முனீஸ்வரன், ஆஹ் புருஷ வீட்டு குலதெய்வம் காட்டேரி. காட்டேரிக்கு சொல்லிட்டேன், அடியே எனக்கு பயமா இருக்குடி, சின்ன வயசுல இருந்து உன்னை கும்பிடுறாங்கன்னு தெரிஞ்சாலே அவங்க கிட்ட பேச மாட்டேன், பயம்.
ஆ, ஆ.
ஏன்னா ரத்தம் எடுத்து சரியா கும்பிடலன்னா அதெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் சொல்லி சொல்லிடுவே.